இங்க பாரு, அம்மா பாரு, என்ன வேணும் உனக்கு சொல்லு. சரி அழாத, இங்க பாரு, இங்க பாரு, என்ன வேணும் உனக்கு? ஏன் அழுவுற? ஏன் அழுவுற இப்ப சொல்லு, என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. இங்க பாரு, அம்மா பாரு. சரி இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. மீன் குழம்பு வேணுமா? மீன் குழம்பு வேணும்? சாம்பார் பூ வேணாவா? மீன் குழம்பு தான் வேணுமா? சரி அம்மா நாளைக்கு வச்சு தட்டா? எங்க இப்ப மீன் இல்லடா, நாளைக்கு வச்சு தட்டா? நாளைக்கு வச்சு தரேன் உனக்கு. தங்கம் இல்ல, நாளைக்கு வச்சு தட்டா? நாளைக்கு நாளைக்கு அம்மா மீன் கறி முட்டை எல்லாம் வாங்கி செஞ்சு தட்டா? ஆ இப்ப மீன் இல்லடா தங்கம், மீன் இல்லடி பட்டு. சரி நாளைக்கு செஞ்சு தரவா? பா கொஞ்சமா சாப்பிடலாம். அப்படியே மீன் இல்லடின்னு சொல்றேன்ல, அதான். ஏன் மீன் போனா சாப்பிடுவியா? ஆ இல்ல சாப்பிட மாட்டியா? சரி விடு. சரி இப்போ நீ சாப்பிடலாம், உனக்கு ஏதாவது தரலான்னு பார்த்தேன், எதுவுமே தர மாட்டேன் விடு. சரி நானே சாப்பிட்றேன்ப்பா, சாம்பார் நானே சாப்பிட்றேன். இப்போ சாப்பிட்டேன் உனக்கு உனக்கு சாக்கி தருவனே, என்னவா? வேற என்ன வேணும்? கிளம்பிட்ட தட்டா? மீன் தான் வேணுமா? ஆ மீன் இன்னைக்கு இல்லடி தங்கம், இல்லடி பட்டு, இல்லடி மீன், மீன் இல்ல. சரி வா சாப்பிடலாம், ஒரே வா. இன்னைக்கு சாப்பிட நாளைக்கு வாங்கி தருவாமா மீன்? நாளைக்கு வாங்கி தரேன் முடியா? சரி நானே சாப்பிட்றேன் போ. ஃபோன் பண்ணி சொல்லிட்டா? ம் சரி ஃபோன் பண்ணு. ஹலோ மனிஷ், இப்போ மீன் தான் சாப்பிடுவேன்னு சொல்கிறா, சாப்பிட மாட்றா, என்ன பண்ணலாம்? ஓ அப்படியா, சரி ஓகே. சரி நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுறேன் இப்போ. ஆ சரி ஓகே. சாம்பார் சாதம் சாப்பிட்டா மீன் வாங்கிட்டு வரியா? நிஜமாவா? சரி ஓகே வா, சாம்பார் சாதம் சாப்பிட்டா மீன் வாங்கிட்டு வரேன்ப்பா. அப்படியா? இல்லை வாங்கி தர மாட்டேன் அப்படியா? வா அப்படியே எங்கே பாரு, அம்மா சாப்பிட்றேன், எங்கே பாரு, எங்கே பாரு. ஆ ஒரு ரூபா சாப்பிட்டு வாங்கிட்டு வரப்பா. ஆகட்டு ஆகட்டு. ஆ என்னடி? ஆ தங்கமே ஆகட்டு. சரி அவளுக்கு வேணாம் மனிஷ். ம் மீன் எதுவும் வாங்கிட்டு வராதா, நான் சாப்பிட்றேன், என் நாளைக்கு வாங்கிட்டு வா. ம் அவளுக்கு கொடுக்க மாட்டேன். நான் ஒரு ரூபா கூட சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டா வாங்கிட்டு வரியா? சரி நான் சாப்பிட சொல்கிறேன். ம் வைக்கிறேன், நான் சாப்பிட்டு. முருங்காலா இல்லை, இப்போதான் மீன் தான் சாப்பிடுவேன்னு. டேய் தட்டை விடு, தட்டை விடு. பாரு இப்போ என்கிட்ட என்ன சொன்னேன்? மீன் தான் சாப்பிட சொன்னல, தட்டை கொடு. இப்போ மட்டும் எதுக்கு முருங்காய் சாப்பிட்ற? மீன் தான் சாப்பிட ஏ இங்கே பாரு, மீன் தான் சாப்பிட சொன்னல, இப்போ எதுக்கு முருங்காய் எதுக்கு உனக்கு? நானே சாப்பிட்றேன். இப்போ என்கிட்ட என்ன சொன்ன?
இந்த மூணு சாப்பிடு.
முருங்காய் வேணாம், நல்லா கொடு, நானே சாப்பிட்றேன்.
இந்த இந்த
இல்லை உனக்கு
எனக்கு இந்த சோறு வேணும்.
சோறு வேணுமா? இந்த பாரு, நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னல. ஆ இங்க பாரு, ஏய் அவ இங்க என்ன பாரு, அவ்வளோ நேரம் சொல்லி இந்த சாப்பிட மாட்டேன்னு. ஆ மீன் தான் சாப்பிடுவேன்னா
ம்
நான் கேட்கறது பதில் சொல்ல.
ம் தேவை
சாப்பாடு போட்டாட்டா வேணுமா?
இது ம்
இப்போ நான் சாப்பாட்டை காலி பண்ணோடனே உனக்கு சாப்பாடு வேணுமா? பசிக்குதா இப்போ உனக்கு? போட்டுன்னு வரவா? போட்டு வரட்டுமா? ஆ என்ன வேணும்?
பீட்ரூட்.
பீட்ரூட் உனக்கு வேணும். மீன் கேட்டால் இப்போ பீட்ரூட் வேணுமா? சாப்பிடுவியா இப்போ மட்டும்?
நீ என்ன படிச்சுக்கணும்?
ஆ நான் பிசைஞ்சு தந்தா சாப்பிடுவியா?
நீ என்ன படிச்சுக்கணும்? இரு இரு போட்டு இரு பத்து நீ என்ன இது பத்தணும்?
புரியல. எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிடணுமா? பீட்ரூட்டையும் சேர்ந்து பிசையணுமா? சரி, நான் பிசைஞ்சு தரேன். போதுமா?
ஒன்றாவது.
போதுமா?
ஆ.
சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. நல்லா இருக்கா அம்மா சமைச்சது? இப்போ மீன் வேணாம்ல? ம் சரி, குட் கேர்ள்.
தாத்தா மீன் தருவா.
ஆ நாளைக்கு தரேன், சரியா?
அப்பா தான் தாத்தா மீன் வாங்கி வருவார்.
ஆ சாப்பிட்டேன்னா வாங்கிட்டு வருவாங்க, சாப்பிட்ரு. இப்போ அதனால தான் சாப்பிட்றியா? சா இதை சாப்பிட்டா மீன் வாங்கிட்டு வருவாங்க தான் சாப்பிட்றியா நீ? பசிக்குதுன்னு சாப்பிடல. பசிக்குதுன்னு சாப்பிட்றியா? மீன் வாங்கிட்டு வருவாங்கன்னு சாப்பிட்றியா?
பச்சைக்கு சாப்பிட்றேன்.
பசிக்குதுன்னு தான் சாப்பிட்றியா? அப்போ மீன் உனக்கு வேணாம்ல?
அப்பா தாத்தா மீன் வாங்கி வருவாராம்.
சரி ஓகே. இப்போ சாப்பிட்டா மீன் வாங்கிட்டு வரல அப்பா? சரி சாப்பிட்ரு, சரியா?
இது.
அள்ளி சாப்பிட்டு டிவி நிறுத்திடுவல்னா பூவும் அள்ளி சாப்பிடணும். ஆ அப்படிதான் அள்ளி சாப்பிடணும்.